Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருக்கை மீன் வச்சு இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இது ஹீட்டாக இருக்கிற உடம்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த திருக்கை மீன் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தான். இது வந்து எப்படி நம்ம ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம், நல்லா காரசாரமாக நல்லா புளிப்பு உப்போட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இந்த திருக்கை மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து ஒரு கிலோ வந்து திருக்கை மீன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அந்த மீனை வந்து நல்லா இப்போது நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து ஊற வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே ஊற வச்சிடணுங்க. இதில் வந்து கவுச்சி ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். இது எப்படி தான் கழுவுனாலும் நமக்கு வந்து அந்த கவுச்சி வந்து போகாது. அதனால நம்ம வந்து மஞ்சள் பொடி உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஒரு பத்து டு ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. இதை அப்படியே வந்து ஊற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ குழம்பு வந்து எப்படி வந்து ரெடி பண்ணலான்றது பார்த்துடலாம். ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்தலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த வரமிளகாய் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு பார்த்திங்கன்னா. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு வந்து சேர்த்திங்கன்னா நல்லா இன்னும் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இரு இல்லாமல் இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போது சோம்பு வெந்தயம் கடுகு இதெல்லாம் சேர்த்து நம்ம எப்பவுமே meen kulambu வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக அற்புதமாக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட ரெண்டு வெங்காயம் வந்து பெருசாக நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் வந்து எப்பவுமே நம்ம மீன் குழம்புக்கு போட்டு வதக்கணும் அப்படின்னா நல்லா வந்து வதங்கணும். வதங்கினா தான் நமக்கு அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவு இதில் இருக்கிற ஈரத்தன்மைலாம் நல்லா போயிட்டு நல்லா ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்களா இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக வந்து இதையும் சேர்த்துடலாங்க. இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட உப்பு போட்டு வதக்கினீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் தக்காளி வந்து நல்லாவே வந்து வதங்கி வந்துட்டுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து அடுத்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா மசாலா தான் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்க்க போகிறோம். இந்த மிளகாய் பொடி எனக்கு வந்து போதுமானது. உங்களுக்கு வந்து இன்னும் கூட தேவை அப்படின்னா காரம் வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே அப்படியே வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்க போகிறோங்க. மல்லித்தூள் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து காரம் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் தான் வந்து சேர்த்துருக்கேன் மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா. இப்போது காரத்துக்காக நான் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்க்க போகிறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு காரமும் வந்து கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவில் நல்லா வந்து வெந்து வரணும். நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. இது எந்த அளவுக்கு வந்து வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் வந்து மேலே வந்து நல்லா தெளிஞ்சு திரண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் மசாலாவும் வந்து நல்லா வேகும், நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு வந்து கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வந்து சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிடலாங்க. மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம்னா கூட போதும். நல்லா வந்து எண்ணெய் ஆனால் தெளிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு பார்த்தீங்களா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த மசாலாலாம் நல்லா வந்து பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நமக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துட்டு நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். எப்பவுமே வந்து நம்ம மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி மிளகாய் தூள் இந்த மாதிரி போட்டிருக்கிற பொருளெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லா வாசமாக இருக்கும். நெல்லிக்காய் அளவில் தான் நான் புளி எடுத்திருக்கேன். நல்லா கரைச்சி தண்ணி கலந்து எனக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி நல்லா திட்டமாக வந்து செஞ்சுக்கோங்க. புளி அளவுக்கு நீங்கள் நீங்கள் புளி வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு கொஞ்சமாக வந்து சேர்த்துடலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க, உப்பு பத்தலைன்னா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். அந்த போட்டிருக்கிற மசாலாலாம் நல்லா வெந்து நல்லா வாசம் வரும். நம்ம அந்த குழம்பு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வாசம் வரும். இப்போ குழம்பு வந்து அப்படி கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஊற வச்ச இந்த மஞ்சத்தூள் உப்புெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து பிசைஞ்சு நம்ம இதில் இருக்கிற அந்த அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. நான் இதை கழுவுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தடவை நல்லா வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து இந்த மீன் பார்த்தீங்கன்னா நமக்கு கவுச்சி ஸ்மெல் வந்து இல்லாமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்குங்க. அந்த குழம்பு செய்யும்போது கூட நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இப்போ நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே வந்து குழம்புல வந்து இப்போ போட போகிறோம். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்றது பாருங்கள். நல்லாவே முன்னை விட இப்போ வந்து நல்லா திக்காக கொதிச்சிருக்கு. இது கரெக்டான அளவு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லாவும் நல்லா சூப்பரான ஒரு வாசமை வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து நமக்கு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த பொருள் சேர்க்கறதுனால இந்த மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு மூணுத்தையுமே நான் வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கிடுங்க. விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கணும். இந்த திருக்க மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து கொதிக்கக்கூடாது. கொதிச்சுது அப்படின்னா நம்மளோட மீன் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கிற இந்த மீனை வந்து நம்ம இந்த குழம்புல வந்து சேர்க்க போகிறோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக திக்காக கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச மீனை சேர்த்துடலாம். இந்த மீனை சே இதோட இந்த குழம்போட போட்டுட்டு நம்ம வந்து சும்மா சும்மா வந்து க நம்ம கரண்டியை விட்டு கிண்டிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நேரம் வந்து வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து குழஞ்சி போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் வேக வச்சிங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற மீன் வந்து நல்லா குழஞ்சி போயிடும். சும்மா சும்மா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க வெந்ததுக்கப்புறம். இப்போ முதல்ல போடும்போதே நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு எட்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு குக் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணுன்ற அவசியம் இல்லை, சீக்கிரமாக வெந்துடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து முள்ளெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து க அப்படியே வந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்மளோட உடலுக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா போட்டிருக்கிற மீனெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிட்டு இப்போ மூடிட்டு ஒரு எட்டு நிமிஷம் வந்து குக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இது ரொம்பவும் கட கரண்டி போட்டு கிள கிளறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா லைட்டாக உங்களுக்காக நான் வந்து கிண்டி காமிக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ சிம்மை வந்து குறைச்சிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. நம்மளோட இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வாங்கிட்டு வரும்போது இந்த மீனை வந்து பெரிய பெரிய துண்டுகளாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து வெந்து வந்திருக்குங்க. சாஃப்டாக இருக்குது. கவுச்சி ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இல்லைங்க. நம்ம வந்து வெந்தயம், அதாவது பெருஞ்சீரகம், இந்த மிளகு சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு கவுச்சி ஸ்மெல்லாம் இல்லை. நல்லாவே சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக நமக்கு வந்து திருக்கை மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூட நம்ம அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம் இந்த சூட்டோட. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமாக இருக்கும் இது சேர்த்த உடனே.
இப்போ நமக்கு வந்து குழ thirukkai meen kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த thirukkai meen kulambu வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.